காசாவை ஆக்கிரமிக்க முயல்வது மாபெரும் தவறு, இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. காசா மீது ஈவு இரக்கமற்ற தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் வடக்கு காசாவில் உள்ள மக்களை தெற்கு நோக்கி நகர உத்தரவிட்டது. தாக்குதலுக்கு அஞ்சி சுமார் 4 லட்சம் மக்கள் வெளியேறியுள்ளனர். அதே நேரம் இன்னும் சுமார் 6 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அங்கு வசித்து வருகின்றனர். மக்கள் யாரும் வெளியேற வேண்டாம், அப்படி வெளியேறினால் அந்த இடத்தையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்துக் கொள்ளும் என அறிவித்த ஹமாஸ், தரை வழியாக இஸ்ரேலால் உள்ளே வர முடியாது, அப்படி வந்தால் அதனை நாங்கள் எதிர்கொண்டு விரட்டியடிப்போம் என கூறியது. அதே நேரம் வடக்கு காசா மீது குண்டு மழை பொழிந்து வரும் இஸ்ரேல் தரைவழி தாக்குதலுக்கும் தொடர்ந்து தயாராகி வருகிறது. ஹமாஸ் அமைப்பை முழுவதுமாக ஒடுக்குவதுதான் தங்கள் இலக்கு என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இருந்தாலும் ஒருவேளை இஸ்ரேல் சில பகுதிகளை கைப்பற்றினால் அதனையும் தங்கள் நாட்டுடன் இணைத்துவிடும் என அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் காசாவை இஸ்ரேல் ஆக்கிரமிக்க முயற்சிப்பது பெரும் தவறு என குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இஸ்ரேலுக்கு அந்த திட்டங்கள் இருப்பது உறுதியாகியுள்ளது. CBS news சேனலில் பேசிய ஜோ பிடன், காசாவில் இருந்து மக்கள் வெளியேற அனுமதிக்க வேண்டும், அதேபோல் அங்கு உள்ளவர்களுக்கு உணவு, குடிநீர் வழங்க வேண்டும் என தெரிவித்தார். இஸ்ரேல் சர்வதேச விதிகளை மதித்து நடக்கும் என நம்புவதாகவும் தெரிவித்தார். ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தின் பிரதிநிதியாக ஹமாஸை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் ஜோ பிடன் தெரிவித்தார்.